காரணம் என்ன? அங்கு விவசாயிகள் இந்த விலை உயர்வினால் எத்தகைய மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர்?
கனகதாரா, தென்காசி மாவட்டம் என்பது முழுக்க முழுக்க விவசாய பகுதியாகும். இங்கு பல்வேறு விவசாயிகள் நெல், வாழை, காய்கறி பயிர்கள், பூப்பயிர்கள் உள்ளிட்டவர்களை விவசாயம் செய்து வருகின்றனர். குறிப்பாக தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் சுற்றுவட்டார பகுதியில் அதிகப்படியான விவசாயிகள் தக்காளி, கத்தரிக்காய், சுரைக்காய், பூசணிக்காய், மிளகாய் உள்ளிட்ட பல்வேறு வகையான காய்கறிகளை இந்த பகுதியில் விவசாயம் செய்து வருகின்றனர். சில தினங்களுக்கு முன்பு பெய்த கனமழையால் இந்த பகுதியில் உள்ள அனைத்து காய்கறியுமே நல்ல விளைச்சல் கண்டுள்ளது. இதனால் விளைச்சல் இருக்கும்போது விலை இல்லாததும், விலை இல்லாத சமயங்களில் விளைச்சல் இருப்பதும் ஒரு தொடர்கையாக ஒன்றுதான். இந்த நிலையில்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரு கிலோ தக்காளி பழம் இந்த பாவூர்சத்திரம் காமராஜர் தினசரி சந்தையில் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யக்கூடிய விலை என்பது 5 ரூபாய் முதல் 8 ரூபாய் மட்டுமே கொள்முதல் செய்யப்பட்டது. இதனால் விவசாயிகள் அந்த தக்காளி பழங்கள் பறிப்பதற்கு அந்த விவசாய பணியாளருக்கு அந்த கூலி கூட நம்ம தங்களுக்கு கிடைக்கவில்லை என்பதால் அந்த வயல்வெளியிலேயே அந்த பழங்களை பறிக்காமல் அப்படியே விட்டுவிட்டனர். இதனால் விவசாயிகள் பெருமளவு நஷ்டத்தை சந்தித்து வந்தனர். தற்போது ஒரு சில நாட்களுக்கு முன்பு இந்த சந்தைகளுக்கு தக்காளி பழங்கள் வரத்து குறைந்து உள்ளதால் தற்போது விலை என்பது ஏற்றம் அடைந்துள்ளது. அதாவது குறிப்பாக தற்போது ஒரு கிலோ விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யக்கூடிய ஒரு கிலோ தக்காளி பழம் 13 ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்படுகிறது. அதே போல சில்லறை வியாபாரிகள் வீடுகளுக்கு தெருக்களை கொண்டு சென்று விற்பனை செய்யும் போது 15 ரூபாய், 20 ரூபாய், 25 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் தற்போது 5 ரூபாய்க்கு விற்பனையான தக்காளி தற்போது 13 ரூபாய்க்கு விற்பனை ஆவதால் விவசாயிகளை சற்று மகிழ்ச்சி அடைந்தாலும் கூட அவர்கள் முழுமையாக 25 ரூபாய் மட்டுமே, 25 ரூபாய் வரை இவர்களிடமிருந்து கொள்முதல் செய்தால் மட்டுமே அவர்கள் கட்டுப்படியாகும் என்று தெரிவிக்கின்றனர். ஏனென்றால் பணியாளர்கள் சம்பளம், உரச்சம்பளம் உள்ளிட்டவைகள் அதிக அளவு செலவனம் செய்வதால் அவர்கள் 20 ரூபாய் முதல் 25 ரூபாய் வரை ஒரு கிலோ தக்காளி பழம் தங்களிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்டால் தான் எங்களுக்கு கட்டுப்படியாகும், இந்த விலை எங்களுக்கு கிடைக்காது என்று ஒரு கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் இந்த பகுதியில் தான் பல்லாரி மற்றும் சின்ன வெங்காயமும் முற்றிலுமாக விலை என்பது தொடர்ந்து விலை சரிந்து வந்து தற்போது இங்குள்ள இந்த பல்லாரி சின்ன உள்ளி விவசாயிகள் பெருமளவு பாதிப்பை சந்தித்து வருகின்றனர். தற்போது இந்த பகுதியில் தக்காளி விவசாயம் என்பது பயிரிட்ட விவசாயிகள் தற்போது 13 ரூபாய்க்கு விற்பனையாவதால் சற்று மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அதனால்தான் இன்றைய தினம் அதிக பணியாளர்களை கொண்டு இந்த கீழப்பாவூர் சுற்றுவட்டார பகுதியில் தற்போது தக்காளி அறுவடை என்பது தீவிரமாக அவர்கள் செய்து வருகின்றனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜன்.